சின்னத்தம்பி யானையை பிடிக்க அனைத்து ஏற்பாடுகளையும் வனத்துறையினர் தயார் செய்திருக்கக்கூடிய நிலையில் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் தலைமை வன பாதுகாவலர் கணேசன் கள நிலவரத்தை நேரில் பார்வையிட்டார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் பிரசாந்த் இணைந்திருக்கிறார். பிரசாந்த், இந்த சின்னத்தம்பி யானையை பிடிக்க இப்ப என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது? வனத்திற்குள்ளேயே அந்த யானையை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது? சொல்லுங்க பிரசாந்த்.
மனோஜ், உடுமலை பகுதி சுற்றுவட்டார பகுதியில் கிருஷ்ணாபுரம் கண்ணாடிப்புத்தூர் பகுதியில் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களாக முகாமிட்டிருக்கக்கூடிய சின்னத்தம்பி யானை பிடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் தற்போது வனத்துறை எடுத்து வராங்க. நேற்று நீதிமன்றம் அந்த யானை பிடிக்கலாம் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்த நிலையில அந்த கள ஆய்வுகளை ஆனைமலை இந்த உடுமலை மற்றும் பொள்ளாச்சியுடைய தலைமை வன பாதுகாவலர், அதாவது ஆனைமலை புலிகள் காப்பகத்துடைய தலைமை வன பாதுகாவலர் கணேசன் தற்போது சம்பவ இடத்துல அந்த ஏற்பாடுகள் யானை பிடிப்பதற்கான என்னென்ன ஏற்பாடுகள் வனத்துறை காலையிலிருந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவர் நேரடியாக ஆய்வு பண்ணிட்டு வராரு. ஆஹ் குறிப்பாக தற்போது சின்னத்தம்பி எப்பவுமே காலையிலிருந்து மாலை வரை உறங்கிவிட்டு மாலை ஐந்து மணிக்கு எழுந்து எழுந்திருந்து இங்க இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய வாழை, கரும்பு உள்ளிட்ட பகுதிகளை சாப்பிட துவங்கிவிடும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. உடனடியாக அந்த யானை தற்போது இப்ப களத்துல ஆஹ் இருந்து உள்ள இருக்கக்கூடிய கரும்பு பயிர்களை சாப்பிட்டு வரக்கூடிய காட்சிகளையும் அவர் தலைமை வன பாதுகாவலர் கணேசன் நேரில் பார்வையிட்டு வருகிறார். அந்த சூழல்ல இன்று காலையிலிருந்தே அந்த யானை பிடிப்பதற்கான சூழல் இருப்பதாக பல்வேறு ஏற்பாடுகள் நடைபெற்றது. குறிப்பாக இரண்டு ஜேசிபி என்ற மூலமாக சமவெளிப்பல பகுதியை சமவ சமவெளித்தள பகுதியை ஏற்படுத்தி லாரி வருவதற்காகவும் அந்த யானையை மயக்க ஆக்சிடென்ட் கெட்டமைன் என்கிற ஒரு எட்டு எம்எல் மருந்து செலுத்தி பிடிப்பதற்காகவும் திட்டமிட்டிருப்பதாக பல்வேறு விஷயங்களை வனத்துறை அவர் சொல்லி வந்தாங்க. அதே போல கால்நடை மருத்துவர் மா அசோகனும் நேர்ல வந்து பார்வையிட்டு அந்த யானை என்ன சூழ்நிலையில இருக்குது, உடல்நிலை கருத்துல கொண்டு டைரக்டா அந்த யானையை எப்படி ஊசி போட்டா எங்கெங்க டிராவல் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் டிராவல் சுற்றி டிராவல் ஆகும், உடனே அந்த யானை எப்படி எல்லாம் எங்க ட்ராக் பண்ணி பிடிக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒரு ஆய்வு பா பார்த்து வந்தாங்க. இந்த நிலையில தற்போது நம்மளுக்கு நியூஸ் செவன் தகவல் பிரத்யேகமாக தகவல் தெரிவித்த ஆனைமலை புலிகள் காப்பகத்துடைய தலைமை வன பாதுகாவலர் கணேசன் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்திருந்தாரு. இந்த இப்போ இரவு நேரத்தில் பிடிக்கும் போது மிகப்பெரிய சிரமம். ஏன்னா இரண்டு கும்கி யானைகள் வரவழைக்கணும், அதே போல குடியிருப்பு பகுதி அருகில் இருக்கக்கூடிய பகுதி. எனவே அந்த யானை வந்து ஊசி போட்டால் பல கிலோமீட்டருக்கு ஒரு ஐந்து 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 மீட்டர் தொலைவில் அங்கே நடந்து போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. எனவே இப்போ பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எனவே காலையில நாளைக்கு தான் அந்த யானையை பிடிப்பதற்கான திட்டம் இருப்பதாக தற்போது நியூஸ் வந்து பிரத்யேகமாக தகவல் அளித்திருக்கிறார். ஏன்னா இன்றைக்கு வந்து எல்லாருமே பெரும்பாலுமே எதிர்பார்த்தாங்க இந்த யானை பிடிப்பாங்க அப்படிங்கிறது. சுற்று வட்டார பகுதி மட்டும் வனத்துறை அதிகாரிகள் எல்லாருமே இன்னைக்கு எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த யானை இன்னைக்கு பிடிக்கல, நாளைக்கு பிடிப்பதாக வனத்துறை தரப்புல சொல்லப்பட்டிருக்குது. தொடர்ந்து அந்த யானை வந்து உடுமலை, பொள்ளாச்சி, ஆனைமலை, பழனி உள்ளிட்ட பல்வேறு வனச்சரகத்தில் வந்து கிட்டத்தட்ட வேட்டத்திறப்பு காவலர் நூறு பேர் உதவியோட சுழற்சி முறையில் பணியாற்றி அந்த யானையை தொடர்ந்து கண்காணித்து வந்தாங்க. அது எங்கெங்க எல்லாம் போய் டிராவல் ஆகுதோ அது குடியிருப்பு பகுதியில போகாமல் தடுப்பதற்காகவும் பல்வேறு முயற்சிகள் எடுத்து தொடர்ந்து பதினைந்து நாட்களாக அவங்க கண்காணிச்சு வந்தாங்க. இந்த நிலையில நேற்று நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில இன்று அதற்கான ஆயத்த பணிகள்லாம் காலையிலிருந்து தொடர்ந்து நடந்துச்சு.
நடந்த பொழுதும் கூட இன்னைக்கு பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் இரண்டு ஜேசிபி இயந்திரம் மூலமா தொடர்ந்து அந்த பணி பணிகள் நடைபெற்றுச்சு. ஆனா வந்து இன்னைக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. அந்த அதாவது இந்த நீதிமன்றம் வந்து என்ன அறிவுறுத்திருந்துச்சுன்னா, நேற்று இந்த யானை பிடிப்பதற்காக தலைமை வன பாதுகாவலர் கணேசனுடைய அறிவுறுத்தலை தொடர்ந்து நம்ம அவருடைய தலைமை வன பாதுகாவலர் நேரடி பார்வையில தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில தற்போது இந்த யானை பிடிப்பதற்கு அவ பிடிப்பதற்கான ஆயத்த பணிகள்லாம் நேரில் பார்வையிட்டு இந்த கணேசன் நேரு ஆனைமலை புலிகள் காப்பகத்துடைய தலைமை வன பாதுகாவலர் கணேசன் நேரில் பார்வையிட்டு வர்றாரு. அவருக்கு நியூஸ் ஒன் தகவல் நம்ம பிரத்யேகமா தகவல் கேட்டதுக்கு அவர் வந்து நாளைக்கு தான் அந்த யானை பிடிப்பதற்கான திட்டம் இருக்குது. ஏன்னா மாலை நேரங்கள் ஆயிடுச்சு, இது இனிமேல் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் என்கிற ஒரு தகவலையும் அவர் அளித்திருக்கிறார். மனோஜ்,
பிரசாந்த், நாளைக்கு சின்னத்தம்பி யானை பிடிப்பதற்கு பல்வேறு திட்டங்களை வனத்துறையினர் வச்சிருக்கிறதாக இப்போதைய கள நிலவரத்தை பதிவு செய்திருக்கிறீங்க. ஒருவேளை அந்த திட்டத்தில் ஏதாவது சிக்கல் ஏற்படக்கூடிய பட்சத்துல மாற்று ஏற்பாடுகளை வனத்துறையினருடைய சார்பில் செய்திருக்கிறாங்களா?
அதாவது இரண்டு கும்கி யானைகள், அதாவது அந்த யானையை பிடிக்கணும்னா உடனே இங்கிருந்து வேற இடத்திற்கு அடர்ந்த வனப்பகுதிக்கு, இங்கிருந்து சுற்று வட்டார பகுதியில் குடியிருப்பு பகுதி, அதை வந்து வனப்பகுதியில கொண்டு போய் சேர்க்கிற வாய்ப்புகள் இல்லை. எனவே முகாமுக்குள்ள அடைக்கிறது தான் வேற வழியே இல்லை அப்படிங்கிறது எக்ஸ்பர்ட்டுடைய கருத்தா இருக்கு. இரண்டு கும்கி யானைகள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது களி மற்றும் சுயம்புங்கிற ரெண்டு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இது ரெண்டு யானைகளும் பல்வேறு காட்டு யானைகளை சாமர்த்தியமா கையாண்டு இப்போ அதை பிடிப்பதற்கான வனத்துறைக்கு இப்போ பிடிப்பதற்கான அந்த யானைகள்லாம் ஈடுபட்டுச்சு. அதனால அந்த ரெண்டு எக்ஸ்போர்ட்டான அந்த சு சுயம்பு மற்றும் களிங்கிற ரெண்டு யானை தயார் நிலையில இருக்கு. அதே போல இது குறிப்பா நீதிமன்ற சில அறிவுறுத்தல் வருது. அதாவது ஜேசிபி இயந்திரம் மூலமா அதை காயம் விடாம அந்த யானை பிடிக்கணும் அப்படிங்கிறத சில அறிவுறுத்தலாம் உறுத்திருக்காங்க. எனவே இதை பத்திரமாக அதை அதோடைய முகாமுக்கு டாப் ஸ்லீப்ல கொண்டு போய் விடுறது தான் திட்டம் இருக்கு. எனவே அதை நேரடியா டாப் ஸ்லீப்ல கொண்டு போய் விடுறதுக்கான பல்வேறு முயற்சிகளை வனத்துறை தொடர்ந்து எடுத்து வராங்க. திட்டமிட்டபடி நாளைக்கு இன்னைக்கு அதற்கான சுற்று வட்டார பகுதியில் எங்கெங்கெல்லாம் வந்து அது இன்ஜெக்ஷன், அதாவது நேஷனல் சைக்ளோன் கெட்டமின்கிற எட்டு எம்எல் மயக்க மருந்து செலுத்தினா அது எவ்வளவு தூரம் டிராவல் ஆகும், அங்கே எங்கெங்கெல்லாம் போகும், அந்த இடமெல்லாம் ட்ரோன் மூலியமா கண்காணிக்கலாம். ஏன்னா சப்போஸ் அந்த யானை வந்து கரும்பு காட்டுக்குள்ள போச்சுன்னா அதோட உருவம் தெரியாது. ஏன்னா கரும்பு எல்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சனால அது உள்ளுக்கு போய் உள்ளுக்கு இருந்துச்சுன்னா அது வெளியில வர்றது சிரமம். எனவே அதை ட்ரோன் மூலயமா கண்காணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம்லாம் வந்து அதை ட்ரோன் ட்ரோன் முன்னேற்ற மூலமா அதை கண்காணிக்கிறதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் மதியானம் செஞ்சாங்க. இப்போ தற்போது அந்த இந்த யானையுடைய நடமாட்டங்கள்லாம் கரெக்டா அந்த இந்த லொக்கேட்டுக்குள்ளதான் இருக்கிறனால எந்த ரெண்டு இடங்களை பிளேஸ் சூஸ் பண்ணிருக்காங்க. ஒன்று வந்து அது உறங்கி விட்டு எந்திரிக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒரு சமதள சமதள பகுதியை ஏற்படுத்தி லாரியை நிப்பாட்டி கரெக்டா அதை இன்ஜெக்ஷன் பண்ணி அதை ஏற்றுற அளவுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கரும்பு காடு பகுதி இருக்கு, அங்கே ஒரு சமவெளி பகுதி இருக்கு, அங்கனே இன்ஜெக்ட் பண்ணா சில சில இதெல்லாம் சேதமாகும். எனவே அந்த இடத்தையும் லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு இடங்களை சூஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டா நாளைக்கு இந்த யானை பிடிப்பதற்கான அனைத்து ஏற்பாடும் தயார் நிலை இருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு பிடிச்சிருவாங்கிறது வனத்துறையோட தகவலா இருக்கு.